மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம்.
வாருங்கள், பாடுங்கள், பாடுங்கள்.
சுமை சுமந்து சுகம் பெறுவோம் வாருங்கள், இமை திறந்து விடியல் காண கூடுங்கள்.
சுமை மறந்து சுகம் பெறுவோம் வாருங்கள், இமை திறந்து விடியல் காண கூடுங்கள்.
இருள் மறைந்து ஒளி நிறையும் வாருங்கள்.
இருள் மறைந்து ஒளி நிறையும் வாருங்கள்.
அருள் வாழ்வில் மகிழ்ந்திடுவோம் கூடுங்கள். நாம் அருள் வாழ்வில் மகிழ்ந்திடுவோம் கூடுங்கள். வாருங்கள், வாருங்கள், தந்தை இல்லம் வாருங்கள். பாடுங்கள், பாடுங்கள், இயேசுநாமம் பாடுங்கள். வாருங்கள், வாருங்கள், தந்தை இல்லம் வாருங்கள். பாடுங்கள், பாடுங்கள், இயேசுநாமம் பாடுங்கள். மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம், குருகுலமே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம், குருகுலமே வருக. திருப்பலி செலுத்திட வருகவே அழைத்தோம், குருகுலமே வருக. குருகுலமே வருக.
மங்கள ஒளியுடன்
மகிழ்வுடன் யாம் அழைத்தோம், இறை மக்களே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம், இறை மக்களே வருக. மரியில் கலந்திட வருகவென்றழைத்தோம், இறை மக்களே வருக. இறை மக்களே வருக.
அன்பானவர்களே, செண்பகத்தோப்பு விளை புனித ஆரோக்கிய அன்னை குருசடியின் 13வது ஆண்டு விழாவும் நம் ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாள் விழாவையும் கொண்டாட வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கரையில்லா கடலான அன்புக்கு வித்தாகவும் கருணையின் மெழுகான கடவுளின்
நாளில் வேண்டுதல் பலியை ஒப்புக் கொடுக்கக்கூடிய கிழக்கு விளையை சார்ந்த திரு சுந்தரன் அவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கின்றார். செண்பகத்தோப்பு விளையை சார்ந்த திரு பத்ரோஸ் ஷெர்வின் இவர்கள் வேண்டுதல் பலியாக இன்றைய நாளை சமர்ப்பிக்கின்றார்கள். செங்குடியை சார்ந்த திரு லவேரி சுனிதா இவர்கள் நோயிலிருந்து
இந்த நாளை உங்கள் ஜெபக்குழுவின் சார்பாக சிறப்பிக்க நீங்கள் பாடுபட்டீர்கள்.
குற்றமின்றி முழுமையாக காப்பாராக. உங்களை அழைக்கும் அவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் இதை செய்வார். சகோதரர்
அவர்கள் மேற்பார்வையாளர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறே நாமும் சிறுவர்களாயிருந்தபோது
என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார், என் சகோதரர் யார் என்று கேட்டார்.
எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 42, 43இலிருந்து திருவசனம்.
எங்கள் ஆண்டவரும் இறைவனுமாயிருப்பவரே, கண்களுக்கு புலப்படாத உமது வலங்கை நீட்டி கடன்களின் பரிகாரத்திற்கும் பாவங்களின் மன்னிப்புக்கும் திருமண் முகத்தெளிவுக்குமாக உமது விலை மதிக்க முடியாத திருவுடலையும் திருரத்தத்தையும் உட்கொள்ளுகின்ற உம்மை வழிபடும் இக்கூட்டத்தார் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும்.
உந்தன் வருகை எந்தன்
தேன் சிந்தும் ராகம் தேவாவும் நினைவாலே உருவான ராகம், தேவாவும் நினைவாலே உருவான ராகம், என் பாடல்தானே உன் கோயில் நாளும், என் பாடல்தானே உன் கோயில் நாளும். அரங்கில்
தூய ஆவியை பற்றி ஆழமாக நம்முடைய மனதில் பதிய வைத்து நம்முடைய முன்னாள் பங்கு தந்தையாக இருந்து இப்போது ரம்பான் பட்டம் பெற்று திருவனந்தபுரம் காதோலிக்க மறை சென்டரில் இருந்து பணியாற்றி வருகின்ற ரம்பான் அவர்களை என் சார்பாகவும் குருசடி இறைமக்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால்.
அடுத்தபடியாக இன்று நமக்கு திருப்பலியாற்றி அமர்ந்திருக்கும் பெருவிளை புனித தேவசகாயம் பிள்ளை திருத்தல அதிபராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஃபாதர் சுனிஸ் குமார் அவர்களை என் சார்பாகவும் குருசடி இறைமக்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. அழிந்திடா பேழையே அழகான சோலையே, விண்ணக வாசலே, மாசில்லாத கன்னியே, ஆணவத்தை தாட்சியினால் ஆளும்
இன்று அழகாக திருப்பலியாற்றி இங்கு அமர்ந்திருக்கும் நமது மண்ணின் மைந்தனும் புனே மறை மாவட்டத்தின் மறைபரப்பு பணி இயக்குநராக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் ஃபாதர் ஸ்டீவன் அவர்களை என் சார்பாகவும் குருசடி இறைமக்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நமது பங்கு தந்தை எப்போது நாம் சென்றாலும் இன்முகத்தோடு நம்மை வரவேற்று நம் தேவைகளை நாம் கூறும்போது அதற்கு சரியான பதில்களை தந்து நம்மை வழி நடத்துவார். இன்றைய தினம் காலையிலும் இங்கு வந்து இங்கு நம்முடைய பலிபீடம் இங்குள்ள எல்லா காரியங்களும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து எல்லாம் மகிழ்ச்சியோடு சென்றார். இப்போது எங்கள் தந்தை அவர்கள் எங்களுக்காக நன்முறையில் ஜெபிப்பார். அவர்களை என் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் குருசடி இறைமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
ஆர்ப்பரிப்போம், அகமகிழ்வோம், நன்றி சொல்லி போற்றுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே
அடுத்தபடியாக நமது அருள்கன்னியர் இம்மானுவேல் அவர்கள் அன்பினாலும் கோபத்தாலும் எங்களை அன்னையாக அணைக்கின்ற ஒரு தாய் அவர்கள். எப்போதும் எங்களோடு அன்போடு பழகுகின்றவர்கள். நேற்றைய தினமும் மாலை வேளையில் வந்து இரவு 11 மணி வரை எங்களோடு இருந்து இன்றைக்கு காலையிலும் இங்கு வந்து பீட அலங்காரங்களை எல்லாம் சரி செய்து மதியம் வரை எங்களோடு இருந்த அன்பு சகோதரி அவர்களுக்கு என் சார்பாகவும் குருசடி இறைமக்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
குருசடியின் இயக்குநராக அருள் தந்தை சச்சின் யேசுதாஸ் அவர்களும், தலைவராக திரு பத்ரோஸ், துணைத் தலைவியாக திருமதி மேரி புனிதா, செயலராக திருமதி விஜயகுமாரி, துணை செயலராக திருமதி ஏஞ்சல் ராணி, பொருளராக திரு ஜஸ்டஸ் ஆகியோரும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். இப்பொறுப்பாளர்கள் அனைவரும் 12
தந்தை எங்களுடைய எல்லா அப்போது இருந்த பீட சிறுவர்களானாலும் சிறிய பிள்ளைகளானாலும் மறைக்கல்வி பிள்ளைகளானாலும் இளைஞர்களானாலும் பெரியவர்களானாலும் எல்லாரிடம் ஒரு தனிப்பட்ட பாசம். மறைக்கல்விக்கு பிள்ளைகள் வராமல் இருக்கின்ற காரணத்தால் மறைக்கல்வி மத்தியானத்திற்கு பிறகு விளையாட்டுகளுடன்
சாந்தா.
சிறுவருக்கு நன்றிகள். தன்னலம் மறந்து
பிறந்த நாளை கொண்டாட நாம் நோன்பிருந்து ஜெபிக்கின்ற போது உங்களோடு பங்கிடுகிற ஒரு சிறிய ஒரு கருத்து இதுதான். அன்னை மரியா காட்டுகின்ற பல பாடங்கள் உண்டு. அது மிக முக்கியமான ஒரு பாடம் என்பது எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும். நம்ம எப்படி எல்லாம் ஜெபிப்போம்? ரொம்ப பாட்டு பாடி, ரொம்ப சத்தமா, தனிப்பட்ட முறை பல ஜெப முறைகள் நமக்கு உண்டு. நீ பைபிள்ல நம்ம பார்த்தோம்னா அன்னை மரியா ஜெபிச்சதை எங்கேயாவது பார்க்க முடியுமா?
மரியா கத்தோலிக்க திருச்சபையில் மிக முக்கியமான கன்னிகையாக கருதப்படுகிறார். இவர் அன்னியம்மாள் ஜாக்கியின் தம்பதியருக்கு திருமகளாய்
காலம் புது வாழ்வு நான் வாழ வேண்டும். துயரம் பிணியும் என்னை இங்கு சூழ்கின்ற போது துணையாக மருந்தாக நீ என்னில் வர வேண்டும்.
இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நமது இந்த ஆண்டு விழாவுக்கு தலைமை தாங்கி அழகிய ஒரு திருப்பலியை மாற்றி இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அன்னார் அவர்கள் சுமார் 32 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது பங்கில் பங்கு தந்தையாக பணியாற்றினார். நம்முடைய ஊரில் ஒரு பேரிடர் நிகழ்ச்சி நடந்த காலம் உண்டு 2092இல். அந்த டைமில் இவர் பங்கு தந்தையாக இருந்து சாரூர் முதல் நம்ம கல்லுப்பாலம் வரை துரிதமாக வந்து மக்களிடத்தில் ஆறுதல் கூறி மக்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளை என்னென்னலாம் கட்டமைப்புகள் செய்து கொடுக்க முடியுமோ அந்த அளவில் உள்ள கட்டமைப்புகளையும் நமக்கு அவர் செய்து தந்தவர் அன்றைய காலத்தில். அதன் பிறகு அவர் நமது பங்கு தந்தையாக இருந்தபோது நிறைய, அதாவது நம்ம ரோட்டில் இருந்து உள்ள ஏறும் போது ஒரு வழி அன்னைக்கு ஒரு ஓடலாக இருந்தது. அந்த வழியை அவரே காலத்துல தான் அன்னைக்கு காங்கிரீட் அமைத்து தந்தார்கள் அந்த வழியை. அது ஒரு பெருமைக்குரிய காரியம். முதல் அவருடைய கைகளிலிருந்து தான் அந்த ஒரு காம்பவுண்டா இருந்தாலும் சரி எல்லாமே அவருடைய காலத்திலிருந்து தான் அது முதலாக ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு ஒன்றாக மேடை, சுற்றி காம்பவுண்டுகள், இப்போது வரை நம்ம இந்த இன்டர்லாக் நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அவருடைய முயற்சியின் தொடக்கமே. அதுபோல் ஸ்டீவன் பார் சொன்ன மாதிரி இந்த இடத்தில் இந்த குருசடி அமைவதற்கு அவர்தான் ஒரு முக்கியமான ஒரு ஆள். என்னவென்றால் நமது அருள் வாழ்வியங்கள் தொடங்கப்பட்ட காலம் அவருடைய காலத்தில் தான். அவரே தான் இதுக்கு ஒரு ஆரம்ப காலத்தில் ஆயர் லாரன்ஸ் மார் இப்ராஹிம் ஆண்டையின் அவர்களுடைய ஒரு உந்துதலின் காரணமாக முதன் முதலில் நம்ம இந்த சமூகத்து முறையில், அதாவது அன்றைக்கு இந்த இடமெல்லாம் வயலாக இருந்தது. அவர் ஒரு கஷ்டப்பட்டு தான் வருவார். ஒரு ஒற்றையடி பாதை அங்கு கீழே வைந்து ஒரு ஆண்டு விழாவும் சூப்பராக நடத்தி அந்த அவருடைய காலத்தில் நல்ல முறையில் அது ஆரம்பிக்கப்பட்டு இன்று இவ்வளவு ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருப்பதற்கு ஒரு பெரிய காரணமாக அவர்தான் அதற்கு முக்கிய பங்கானவர். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய காலத்தில் தான் நானும் ஒரு மறைக்கல்வி ஆசிரியராக என்னை அவர்தான் என்னை அறிமுகப்படுத்தினார். அது என்னுடைய ஒரு வாழ்க்கைக்கு என்னுடைய ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவரோடு நான் ஒரு 22 நாள் ஒரு 2001 நாங்கள் ரெண்டு பேருமாக நமது மறைமாவட்டத்திலிருந்து கொரியாவுக்காக ஒரு பயிற்சிக்காக நாங்கள் சென்றோம். அது அவருடைய ஒரு உந்துதலின் பேரினால் தான் நான் சென்றேன். அல்லன்னா அவர் நினைக்கலைன்னா நான் போயிருக்க முடியாது. அது ஒரு பெரிய எனக்கு ஒரு உந்துதலாக எனக்கு இன்றைக்கும் அது செயல்பாடு நம்ம மறைமாவட்டத்திலாக இருந்தாலும் சரி, மற்றுடைய ஒரு வாழ்க்கையில இருந்தாலும் சரி, எனக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் இன்று இந்த விழாவுக்கு அவர் இவ்வளவு ஒரு பெரிய பதவியை பெற்ற பிறகு முதல் முதலாக நம்முடைய இந்த ஊர் விழாவுக்கு வந்ததற்கு நான் பெருமைப்படுகிறேன். அவர் நம்முடைய பங்கு தந்தை கூப்பிட்டவுடன் நான் கண்டிப்பாக வருவேன், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வேன் என்று உடனடியாக சொல்லி நானும் அவரை தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்ட போது நான் சிவன் பாடக்கூடிய நான் கண்டிப்பாக வருவேன் என்று எங்களோட நம்பிக்கையை கூறி இன்று இந்த இடத்தில் நமக்காக ஒரு பெரிய திருப்பலியை ஆற்றி இன்று அமர்ந்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அருள் தந்தை திருத்தல அதிபர் பெருவிளை அன்னார் அவர்களை பொறுத்தமட்டில் அவர் இன்று அந்த திருத்தலத்தில் இருந்து வந்தபோது நமக்கு அந்த திருத்தலத்தில் அவர் பெரிய அற்புதங்களை இன்று நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதாவது தேவசகாயத்தை புனிதராக ஏற்றுக்கொண்டு அந்த இடத்தில் அவர் வந்தபோது ஒரு பெரிய விழாவை சுமார் ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பால் அங்கு நடத்தி பெரிய ஒரு அற்புதங்களை அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அன்னார் அவர்களுக்கும் நம்முடைய பங்கு தந்தை கூட்டவுடன் நான் வருகிறேன் என்று சொல்லி அவரும் நமக்கு இங்க வந்து ஒரு திருப்பலியை ஆற்றியே இருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவர் சார்பாகவும் ஆரோக்கிய அன்னை குருசடி சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றியை கூறிக்கொள்கிறேன். அடுத்தபடியாக அருள் தந்தை ஸ்டீபன் மன்னன் மைந்தர் அவர்கள் நமக்கு எல்லா காரியங்களையும் இங்கு நடந்தது எப்படி நடந்தது என்று எல்லாம் அவர் சிறப்பாக எடுத்துக் கூறினார்கள். அன்னார் அவர்கள் இங்கு ஒரு தூய ஆவியின் தூண்டுதலின் பேரில் தான் அவர் இங்கு வந்திருக்கிறார். உண்மையிலே அவருக்கு இங்க முடியாது, வர முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். என்னாலும் கடவுளின் ஒரு பெரிய ஒரு கொடை தான் அவருக்கு கொடுத்தது. அந்த கொடையின் வழியாக தான் நமக்கு இங்கு இன்று வந்து இந்த திருப்பலியை சிறப்பித்து நமக்கு எல்லாருக்கும் ஒரு தலைமை உரையை ஆற்றி இங்கு இருக்கிறார்கள். அன்னார் அவர்களையும் அவர் உங்களுக்கு தெரிந்த மாதிரி ஆந்திரா பிரதேசத்தில் கடப்பா என்ற ஊரில் அவர் சொன்ன மலை கிராமங்கள், அந்த கிராமங்களில் கடவுளுடைய வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்து கூறி, அவருடைய கதையை கேட்டால் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். கொசு கடியிலே தான் கிடப்பாரு, சாக்க மூடிட்டு தான் கிடப்பாரு. அந்த அளவுல கஷ்டப்பட்டுட்டு நமக்காகவும் அவர் அங்கு இறைபணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அன்னார் அவர்களுக்கும் நம்ம ஊர் மக்கள் சார்பாகவும் ஆரோக்கிய அன்னை குருசடி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நமது பங்கு தந்தை அவர்கள். நமது பங்கு தந்தை அவர்கள் இந்த குருசடியில் ஆண்டு விழா எடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே அவர் நம்ம ஆண்டு விழாயை சீரும் சிறப்புமாக எடுப்பதற்கு நமக்கு எல்லா ஆக்கமும் ஊக்கமும் அளித்து அன்னார் அவர்கள் நம்ம கூட இருந்து எல்லா விதத்திலும் நமக்காக உதவி புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த அன்னார் அவர்களுக்கு இங்க ஊர் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக நமது இந்த பலிபீடத்தை இவ்வளவு சீரும் சிறப்புமாக அலங்கரித்து நேற்று சுமார் ஒரு 11:15 மணி அளவு வரை இங்கே இருந்து இந்த பலிபீடத்தையும் குருசடியையும் அழகுபடுத்தி அவர்கள் 11:15 மணிக்கு பிறகுதான் இங்கிருந்து சென்றார்கள். அதன் பிறகு இன்று காலையிலே வந்து இந்த பலிபீடத்தை சீரும் சிறப்புமாக அமைப்பு நமக்கு இங்கு அமைதியாக அமர்ந்து இங்கே எல்லா நிகழ்வுகளையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் இங்கு கூடியிருக்க அனைவர் சார்பாகவும் ஆரோக்கிய அன்னை குருசடியின் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றியை கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக இங்கு நமக்கு நமது பங்கில் உள்ள பங்கு பேரவையினர், பங்கு மக்கள்
நன்றிகளை இங்கே இருக்கக்கூடிய அனைவர் சார்பிலும், குறிப்பாக இங்கே குருசடியினுடைய பொறுப்பாளர்கள் சார்பிலும் என் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ அருள் தந்தை சுனீஷ்குமார் அவர்கள், நான் நிறைய அருள் தந்தையர்களை இந்த நாளிலே அழைத்திருந்தேன். யாரை மொபைல் எடுத்து சொன்னாலும் இந்த நாளில் வர முடியாது, எனக்கு வேற திருப்பலி உண்டு, வேற திருப்பலி உண்டு என்று எல்லாம் சொல்லி மாறினார்கள். ஆனால் அருள் தந்தை சுனீஷ்குமார் அழைத்த போது திருத்தல வளாகத்திலே திருப்பலி உண்டு, இருந்தாலும் என்னுடைய அந்த அன்பின் காரணமாக அதை வேறொரு தந்தைக்கு ஒப்படைத்து விட்டு இன்றைய நாளில் வருகை தந்தார்கள். இனியும் அவருக்கு 8:30க்கு ஒரு புரோகிராம் இருந்தது. நம்முடைய இந்த நிகழ்வானது சற்று நீண்டு சென்ற காரணத்தினால் எந்த விதமான காரணங்களும் சொல்லாமல் பொறுமையோடு அமைதியோடு இத்தருணத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தருணத்தில் அருள் தந்தை சுனேஷ்குமார் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த திருவிழாவுடைய இந்த திருப்பலியான நல்ல முறையில் நடந்தேற பீடம் அமைத்த அருள் சகோதரி உண்டு. அதோடு அவரோடு
முன்னர் இதெல்லாம் ஒரே மறை மாவட்டம் இருந்தது. திருச்சபையினுடைய முதன்மை ஆயர். தந்தையாகிய கடவுளின் அன்பும் ஒரே மகனின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் குடியுறவும் என் சகோதரரே உங்கள் அனைவரோடு இந்த இரவு வேளையிலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.